உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு ரகசியத்தை சொல்லுகின்றேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் இருக்கின்ற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு அது உபயோகமாக இருக்கும். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்லிலே செதுக்கப்பட்ட அற்புதமான ரகசியம் இது. அது என்னன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஈர்ப்பு விதி. ஒரு காந்தம் தன்னை சுற்றியுள்ள பொருட்களை தன்னை நோக்கி இழுத்துக் கொள்வதைப் போல இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய காந்தம் நீங்கள் தான். உங்களுடைய எண்ணம் தான். உங்களுக்கு என்ன தேவையோ அது இந்த பிரபஞ்சத்திலே கொட்டி கிடக்கிறது. அதை நீங்கள் ஆழமாக நினைத்து இறுக்கி பிடித்துக் கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு எது வேண்டுமோ அதை உங்களை நோக்கி நீங்கள் இழுத்துக் கொள்ள முடியும். இது சத்தியம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இத மாதிரியான ஒரு எண்ணம் எல்லா மனிதர்களும் இந்த இடத்திலே இந்த நிலையிலே இன்று அமர்ந்திருப்பதற்கு காரணம் உங்களுடைய மனமே, அந்த மனத்தில் தோன்றுகின்ற எண்ணமே. இதை நான் சொல்லல, சொல்ற ஒரு புத்தர். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பாரதி. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர். நீ எதை கேட்கிறாயோ அதை தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெருசா கேள், சிந்திக்கிறது பெருசா சிந்தி, அதுல என்ன கஷ்டம்? ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீ என்ன நினைக்கிறியோ அது பூரா நடக்கும். காட்டுக்கு போய் முயலை குறி வைக்காத, யானையை குறிவை. ஏன் நீ என்ன நினைக்கிறியோ அது நடந்துரும். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அந்த வேலம் உன்னுடைய வேலுக்கு வீழ்ந்தே தீரும்.